Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பத்தியத்தின் போது விரைவில் விந்து வெளியேறுவதற்கான காரணமும் தீர்வுகளும் பற்றி பார்ப்போம். தாம்பத்தியத்தின் போது விரைவில் விந்து வெளியேறுதல் என்பது பரவலாக ஆண்களுக்கு காணப்படும் பிரச்சனையாகும். தாம்பத்தியத்தில் 1 முதல் 3 நிமிடங்களுக்குள் விந்து வெளியேறுவதை விரைவில் விந்து வெளியேறுதல் எனப்படுகிறது. சராசரியாக ஒரு நாளின் முதல் தாம்பத்தியத்தின் போது 5 முதல் 7 நிமிட நேரம் என மருத்துவ ரீதியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 10 நிமிடத்திற்கு மேல் நீடித்தவை மிக நீளமான நேரம் என கணக்கிடப்படுகிறது. மேலும் இதில் ஒவ்வொரு நபரும் வெவ்வேறு நேரத்தில் உச்சத்தை அடைவதால் இந்த கால அளவு நபருக்கு நபர் வேறுபடுகிறது. இப்போது சொன்ன இந்த நேரம் தாம்பத்தியத்தின் முன் உள்ள பேச்சு கொஞ்சுதல், முத்தம் இவைகளை தவிர்த்ததே ஆகும். இதற்கு காரணம் என்னவென்றால் முன்கூட்டியே விந்து வெளியேறுவதற்கான காரணங்கள் தெளிவாக இல்லை. ஒரு காலத்தில் இது உளவியல் ரீதியானது என்று மட்டுமே கருதப்பட்டது. ஆனால் இது உளவியல் மற்றும் உடலியல் காரணிகளின் சிக்கலான தொடர்புகளையுமே உள்ளடக்கியது என்று சுகாதார வல்லுநர்கள் இப்போது கூறுகிறார்கள். மனச்சோர்வு, பயம், பதற்றம், குற்ற உணர்வுகள், முன்கூட்டியே விந்து வெளியேறிவிடுமோ என்ற கவலைப்படுதல் போன்ற உடல் உளவியல் ரீதியான காரணம் இருக்கலாம். உடல் ரீதியான காரணம் என்றால் ஒழுங்கற்ற ஹார்மோன் அளவுகள், குறிப்பாக குறைந்த டெஸ்டோஸ்டிரோன் அளவு, டோபமைன், செரடோனின் போன்ற மூளை ரசாயனங்களின் குறைந்த அளவுகள், புரோஸ்டேட் அல்லது சிறுநீர் குழாய் வீக்கம் மற்றும் தொற்றுக்கள், நீரிழிவு, இரத்த அழுத்த நோய்கள் மற்றும் உடல் பருமன் ஆகும். இந்த பிரச்சனை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மனச்சோர்வை ஏற்படுத்துகிறது. ஆகவே இதற்கான உடற்பயிற்சிகள் மற்றும் மருத்துவம் எடுப்பது சிறந்தது. இடுப்பு தசைகளை பலப்படுத்த கெகல் பயிற்சிகளை செய்யலாம். உடல் வெப்பத்தை தணிப்பதற்கு வாரம் ஒரு முறை எண்ணெய் குளியல் அவசியம். தினசரி 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் கட்டாயம் குடிக்க வேண்டும். மாதுளம்பழம், வாழைப்பழம், தர்பூசணி பழம், திராட்சை பழம் இவைகளில் ஒன்றை தினசரி சாப்பிட வேண்டும். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மலச்சிக்கல் இருந்தால் நிலவாகை சூரணம் 1 கிராம் வீதம் இரவு தூங்குவதற்கு முன்பு வெந்நீரில் எடுத்துக்கொள்ளுங்கள். பயம், பதற்றம், கவலை, மனச்சோர்வு நீக்குவதற்கு தியானம், பிரார்த்தனை செய்யுங்கள். தேவைப்பட்டால் உளவியல் ஆலோசனைகளை பெற வேண்டும். இரவு குறைந்தது 6 மணி நேரம் தூங்க வேண்டும். தினசரி நடைபயிற்சி, சைக்கிளிங் போன்ற உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். உணவில் முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், பசலைக்கீரை, அரைக்கீரை, தூதுவளை, பாதாம், பிஸ்தா, வால்நட், பூசணி விதை, முருங்கை விதை, அத்திப்பழம், பேரிச்சை பழம், சுரைக்காய், பூசணிக்காய், புடலங்காய், முட்டை, பால், தயிர், மோர், நெய் இவைகளை சேர்த்து கொள்ள வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.